வாங்க ஐயா. இன்று பிரதோஷ அன்னதானம். தஞ்சாவூர்லேருந்து வேல்முருகன்றவர் தான் இன்றைய ஸ்பான்சரு. அவரு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
சோறு மோர். சாமியார் மட்டும், சாமியார் மட்டும்.
சிவாயனம்
இல்ல எது இல்ல, கிளாஸ்லாம் இல்ல,
சிவாயனம்.
கிளாஸ் எது இல்ல. ஆ போதும்
ஐயா, இன்றைய பிரதோஷ அன்னதானம் தஞ்சாவூர்லேருந்து வேல்முருகன்றவர் தான் கொடுக்குறாரு. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
போதும்.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. என்ன எங்கே வந்துட்டுக்கிறீங்க?
அந்த அவருக்கு சாப்பாடு இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க, போய் வாங்கிட்டு வாங்கன்ட்டு அனுப்புனாரு.
ம்
அந்த பெட்டு போட்டு படுத்துக்காரு வெளில வச்சா போதும் எனக்கு ஒரு ஆள் போதும்.
ம் சிவாயம்.
அவருக்கு தனியாக தருவீங்களா இல்லை என்ன கூப்பிட்டுருக்காரு அவர்? அதுக்குள்ளே முடிச்சு.
அங்கே வாங்க, அங்கே வாங்க, அங்கேயே கொடுத்துட்றேன்.
ஆ சரி, அங்கேயே வாங்கிக்கிறேன்.
இவ்வளோ தூரம் எப்படி எடுத்தாருவீங்க?
ஆ நான் அங்கே வாங்கிக்கிறேன்.
நீங்கள் அதை வாங்கிட்டு அங்கே போங்க, நான் வரேன் நான் வரேன் அங்கே வரேன், தரேன்.
நான் போயிடுறேன். சரிங்க சரிங்க, ரொம்ப நல்லது.
நீங்கள் இதுவும் அதுவும் சேர்த்து ஒரே டைமில் எடுத்துகிட்டு போக முடியும்.
ரொம்ப ஆமாம், வேண்டாம்.
சிவாயனம்.
இதையும் பார்க்கணுங்களா? ஆமாம்.
இந்தாங்க, நான் உள்ளே வச்சு கொடுங்க தாத்தா.
போதும் போதும். இது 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 சார் காய் போடாதீங்க சார், காய்
சாமியார் மட்டும், சாமியார் மட்டும்.
போதும் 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 சார். சரி, அப்புறம் வேண்டாம், அப்புறம் வேண்டாம். இது கொஞ்சம் மோர் விட்டுருங்க. போதும் சாமி, வரோம். போதுங்க, ஆனந்தம் ஆனந்தம்.
என்னாச்சு வரல?
അതാ ഒരു കുരു ഒന്ന് പൊട്ടി.
சிவாயம்.
மோர்.
எடுத்துட்டு வாங்க.
ம், அதை கட்டி வச்சுக்கோ.
ஓதரமா பிடிங்க, சுடுது.
ஆ, போதும்.
சிவா திருச்சிட்டு கூட அந்த ட்ரம்மு நம்ம தான் வச்சுருக்கோம். அதில் த தண்ணி வந்து ரொப்பிடுவோம்.
பாப்பா இதுல பாப்பா தண்ணி ரொப்பறீங்க,
ஆமாம், ரொப்பிடுவாங்க. நம்ம கிளாஸ் எதுவுமே கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க.
இவங்க பிளேட்டு பக்கெட், நைட் சாப்பாடு வேணுன்றவங்க பக்கெட் வாங்கி கொடுத்துருக்கோம். பக்கெட் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஓஹோ, பக்கெட் எடுத்துட்டு வருவாங்க.
மதியம் சாப்பிட்ருவாங்க, நைட்டுக்கு வா வாங்கி வச்சு ஈவினிங்காக சாப்பிட்டுப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க சாமி, கொடுங்க மாமா.
வந்து பாக்கி
அன்லிமிட்டெட் மாமா.
அப்படிங்களா?
ஆமாம், அவங்களுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ கொடுத்துட்றோம்.
ஆ, பாக்கெட்டோட பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம். இப்போ பேக்கிங்னா இவ்வளோதான், பத்தாமல் போயிடும் சில சமயம். சிலர் கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிட்றவங்க இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம பிளேட்லாம் கொடுத்து அன்லிமிட்டெட். இன்னும் கொஞ்சம் சாதம் போடுங்க மாமா.
போதும் போதும் சார்.
என்ன சாமி போதுங்களா?
தம்பி நாய் கூட்டு போயிடுங்க.
ஃபுல் பண்ணிடுங்க, ஃபுல் பண்ணிடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. சரி சரி சரி. அண்ணா எங்கே போனால் இப்படி தான் வரணும்.
அவருக்கு வந்து பாடி கார்டு அது. இந்த பாடிக்கு வந்து காடு.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. சாப் இன்னும் கொஞ்சம் போடுங்க.
அவர் இப்போ மதியம் கொஞ்சம் சாப்பிட்டு நைட்டு கொஞ்சம் வச்சுக்குவாங்க.
ரெகுலர் பழக்கம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
எக்ஸ்பீரியன்ஸ் தானே அவர். இன்னைக்கு நேரத்துக்கு அப்புறம்
நல்லா கலக்கிடுங்க மாமா, ஒரு கலக்கு கலக்கிடுங்க. இன்னைக்கு பிரதோஷ அன்னதானம், உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மோர் வேணுமா?
அது போதும்.
ஆ போதும் சார். நமஸ்காரம். ஆச்சுங்களா? அப்படியே அவர் அப்படியே
ஓகே,
மோர் மோர் மோர்
அதில் மோர் கொடுத்துருங்க கப்பில், பிளேட்டில் ஒரு.
சாம்பார் மோர் நான் வந்து திருப்பி
நாங்கள் நாலு நாளாக வண்டி வராது, ரொம்ப அவதிப்படுறோம்.
ரொம்ப அவஸ்தைப்படுறீங்களா?
நாலு நாளாக இல்லாத எவ்வளோ அவதி இருக்குங்க.
வாங்க வாங்க வாங்க. சரி மாமா, கொடுங்க கொஞ்சம், பரவாயில்ல, கை வலி ஏத்துக்கிச்சா?
கொடுங்க கொடுங்க கொடுங்க. கொடுங்க கொடுங்க. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சிவாய சிவா திருச்சிற்றம்பலம்.
ஐயா நிறைய போடாத, வேஸ்ட் ஆகக்கூடாது. ஆ
மோரா சாம்பாரா?
சாம்பார் ஐயா நம்மளுக்கு.
மோர் வேண்டாமா? சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க.
லைட் சாமி தெரியுங்களா? லைட் சாமி
மோர் மோர்
காடி போட்டு மனசுக்கிட்டே மூப்பனா சாமி இருந்தாங்க. மூப்பனா சாமி லைட்
எல்லப்ப சாமி அங்க திருநேரநாமல என்ன இருக்காருங்க ஐயா? எல்லப்ப சாமி திருநேரநாமல என்ன இருக்காரு மாமா? பாவரை பாவரை தான் துரத்தி விட்டாங்க.
அப்படியா?
உள்ள இல்லை, கோயில் இல்லை பாவம். ஆனா ஆரம்பத்துல வந்து எல்லாம்
ஆமா ஆமா, எல்லாம் சாமி இவரு. ஆமா ஆமா, இவரு பேச சொன்னாரு.
ஆரம்பத்துல ரொம்ப உழைச்சாங்க அவங்க. இப்போ நிறைய பாலிடிக்ஸ் ஆயிடுச்சு.
நம்ம இவரு லைட் சாமி பேரு.
அவர் பேர் மன்னார் சாமி.
ஆ, மன்னார் சாமி, மன்னார் சாமி.
மோர் கொஞ்சம் ஊற்று. இதில் கொஞ்சம் மோர் ஊற்று, மோர் கொஞ்சம் ஊற்று.
கொடுங்க மாமா, வாங்க ஒரு ரெண்டு பேர் கொடுங்க,
அப்பளம்.
வாங்கிக்கோங்க. அவருக்கு ஒன்று கொடுத்துருங்க அப்புறம் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. எப்போ வந்தீங்க ஊர்ல இருந்து?
நான் வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க.
மூணு நாளாக இருக்கீங்களா?
கொஞ்சம் அட்வான்ஸாக
நான் ரெண்டு நாளாக வரல, அன்னதானம் ஸ்பான்சர் இல்லை.
ஆ போதும்.
ஒரு அப்பளம் கொடுத்துருங்க மாமா.
ஊர்ல இருந்து செஞ்சு வச்சிருந்தீங்களா?
ஆமாம் மாமா, நம்ம அந்த நிலத்துலேயே வீடு இருக்கு இல்லைங்களா, அங்கேயே இது தனியாக ஒரு கிச்சன் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க, அங்கே
ஸோ அங்கேயே சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவங்க வந்து சமைச்சு எடுத்து வச்சுட்டு வந்துடுவாங்க, வண்டியில் ஏற்றி விட்ருவாங்க. நம்ம காலையில் நமக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அப்படியே முடிச்சுட்டு வந்தோடனே குளிச்சுட்டு அன்னதானம் இருக்கிற அன்னைக்கு எடுத்துன்னு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறது.
பெரிய பாக்கியம் இது. பார்த்தா உங்க இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
பார்த்து அது வாங்கிக்கோங்க அவர்கிட்ட.
பாத்தையா.
கேட்பட்டு போதுமா?
போதும்.
அவருக்கு அந்த சோத்து கை வராது, ஆ பரலிஸ் மாதிரி வந்துச்சு அவருக்கு.
ஓ அப்படிங்களா? சரி. அதில் மோர் ஊற்றணுமா?
சாமியாருக்கு மட்டும், சாமியாருக்கு மட்டும்.
வாங்க நக்கீரர், என்ன தூங்கிருந்தீங்களா? என்ன டிஃபன் என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டு ஜாலியாக தூங்குறதா?
வேற என்ன வந்துட்டியா? நான் வந்து ரெண்டு மூணு நாள் தான். இல்லை வேலை வந்து
இது
அப்படியா? நான் பார்க்கவே இல்லை.
ஃபோன்
ஆ ஆ ஓகே ஓகே,
மோர் கொடுத்து இல்லை, அப்பளம் வேணாம், அப்பளம் வேணாம், மோர் மட்டும் வேணும்.
வாங்கிக்கோங்க, வயிறார சாப்பிடுங்க.
அந்த மாதிரி ஒரு வேலைக்கு மட்டும் போய் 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 சார் போதும்.
ஒரு வேலைக்குன்னு சொன்னால் இதுதான் ஒரு வேலைக்கா?
ஆமாம். போதும்.
மோர் வேணுமா? உனக்கு வரும்போதே உடச்சிக்கணும் வருது பாருங்க. அப்புறம்
மோர் வண்டி கொடு. போதும், முதல்ல போதும் போதும். இந்த மோர் மோர் வண்டி கொடு.
சிவா பிரிச்சுட்டு சாப்பிடுங்க.
ஏற்கனவே
இது ஒரு நாள் பிரசாதம் கொடுத்தோம், அந்த பிளேட் இது. அதில் கொஞ்சம் மோர் வச்சு
அதான் அதான்.
சிவாய்.
சிவ சிவா சிவ சிவா அண்ணாமலையார் சரோவர அண்ணாமலையார் ஐயா வேணாங்க ஐயா.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. அப்படியே உட்காந்துக்கோங்க, இங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தண்ணி அதோ ட்ரம்மில் இருக்கு பாருங்க தாத்தா, அந்த ட்ரம்மில் இருக்கு. வரேன் ஐயா, சாப்பிட்றீங்களா? கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
ஆ இருக்கட்டுங்க ஐயா, பரவாயில்ல இருக்கட்டுங்க ஐயா.
கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்குறீங்களா அப்புறமா?
இல்லை இல்லை, கொடுங்க பாவம், நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. வரேன். ஃபோன் மேலே ஃபோன் வந்து இங்கே இருவார்.
சிவாதிர்ச்சி மோர் மட்டுமா? ஐயா இன்னைக்கு பிரதோஷ அன்னதானம், உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இந்த
போதுங்களா?
இது வந்து குளிச்சிட்டு இருக்காரு, அது ஆ டிரைவர், டிரைவர்.
யாரு? சிவாய.
போதும் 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 போதும்.
மோரா?
ஆ, இது தயிர், சாம்பார் ஊத்து.
இல்லை சுவாமி, சாமி எதனா சங்கடப்படுத்திட்டுனா ஐயா கோபமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஐயா இல்லை ஐயா, நான் ஏன் கோவம்? உங்க மேல என்ன கோவம் சொல்லுங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க.
அவங்க கிட்ட என்ன கோவம் இருக்கு போகிறோம்?
ஆ மோர் கொடுத்துருங்க. ம், போதும்.
என்கிட்ட அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க.
ஆ சரி. ஆ சரி.
எந்த சூழ்நிலையும் உங்க மேலாம் நான் கோச்சிக்கவே மாட்டேன். சிவாய்.
போதும் மனுஷன். மூணு கரண்டி போதும்.
வாங்க ஐயா, எவ்வளோ பெரிய பாத்திரம் எடுத்துட்டு வந்து மூணு கரண்டி போதுன்றீங்க, எங்கே கிடைச்சது?
ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இதில் இதிலே சாம்பார் கொடுத்துருங்க.
அப்பளம் வேண்டாமா?
இதில் மோர் கொடுத்துருங்க.
ரெண்டு அப்பளம். போதும் போதும். மோர்
மோரா?
மோர்
எதுவும் சத்தமாக கேளுங்க சாமி. நீங்கள் தயக்கத்தோட கேட்குறீங்க, அப்படி கேட்காதீங்க.
கொஞ்சம் சாம்பார்
என்ன சாமி
கொடுங்க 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 கொடுங்க.
போதுமா ஐயா?
ஆ போதுங்க. திரும்ப சாம்பார் ஊற்றுருங்க.
என்ன மோர் சாப்பாடு மோர் சாப்பாடுன்ட்டு இருந்தீங்க?
இப்போ குடிச்ச ரெண்டு நாளைக்கு போகிறதே குடிச்சேன். நேற்று முக்கியம் இல்லை, மோரும் சாம்பார் சாப்பாடு வாங்கினேன்.
ஆ ஆ
நேற்று மதியம், நேற்று நைட்டு, இப்போ காலையில் பழைய சோறு மூணு பேரும் சாப்பிட்டாரு.
இந்தாங்க இந்தாங்க, உள்ள வச்சுக்கோங்க. ஓ
எந்த விதமான மன ஓட்டம் இல்லாமல் நல்ல மாதிரி வரணும். ஒரு வார்த்தை கொடுங்க.
நல்லது, எல்லாம் நல்லதே நடக்கட்டும்.
முதல் வருஷம் அரச மகாவாதி ஏன்னா எஃப்ஆர்சி கொடுக்கணும்னா மூணாவது வருஷம் மூணாவது வருஷம் அக்கௌண்ட் காமிக்கணும்.
சிவாய நம. ஓ நல்லா பண்ணுங்க. ம்
இது லெட்டர் பேட் சீலு, இது தலைவரோட இது.
கொடுங்க பார்ப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.
சாம்பாரா கார குழம்பு?
சாம்பார் சாமி. என்ன கொடுக்க? சிவாய நம. சாப்பிடுங்க. பார்த்தீங்களா? என்ன அப்புறம் ஒரு ஸ்பெஷல் இல்லை, எப்பயும் போல் சாம்பார், மோர், அப்பளம்.
பிரதோஷம் ஸ்பெஷலா?
என்ன ஸ்பெஷலு?
இல்லை, நாலு நாள் ஆளை காணுமே.
நாலு நாளாக ஸ்பான்சர் இல்லை, ஸ்பான்சர் இல்லை, அதனால வரல.
வந்துட்டான் பாரு போயிட்டு கொஞ்சம்.
வந்துடலாம் விரைவில், டெய்லி கொடுத்துடலாம். கொஞ்சம் நானும் சில வேலைகள் போயிட்டுருக்கு, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வந்துடுறேன். சரி வரட்டுங்களா? எங்க இல்லை, நீங்கள் உட்காந்துருந்தா நீங்கள், நான் ஃபோன் வச்சு பேசிட்டே வந்தேன்.
அதுதான் சாப்பாடு மோர்.
சரி சரி சரி.
நம்ம இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, எல்லாம் வாங்குறதுல பார்த்தாங்க.
அப்படியா? சிவாய நம. சரி வரும்போது தரேன். நல்லா சிவாய நம.
சாமியார் சாமியார்.
சிவாய
நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸியாக உள்ளது.
சிவாய நமஸ்காரம்.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசிரியர் உணவு வழங்குவோரும் உணவு வழங்க காரணமானவர்களும் சகல மேன்மையான உணவும் வழங்கும் அண்ணாமலை சிவாய நம.
அப்பளம். வாங்க வாங்க சாமி. என்ன கொடுக்க சாம்பாரா? சாப்பிடுங்க நல்லா படஞ்சு. டீ இருக்குங்களா? சாம்பார் கொடுத்துட்டுங்களா?
சிவாய நம்ம பாட்டி, இந்தாங்க. போதுங்களா? வரட்டுங்களா பாட்டி?
ஓம் ஐயா வாழ்க அன்னதான நன்மையில் பல்லாண்டு வாழ்ந்து வளம் பெற்று இந்த புனித பூமியை மகிமை பெற்று வச்சப்புட்டு வைரமாகட்டும், தொட்ட வித தோட்டமாகட்டும், உங்களது குழந்தைகள் ஏதேனும் ஒன்று கலெக்டர் ஆகட்டும்.
சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
சிவா திருச்சிற்றம்பலம். இல்லைம்மா, எல்லாம் காலி.
சாம்பார் காலியா? குடிக்காத வாங்கி.